Hello, வணக்கம். Welcome back to another episode of Amudham Aahaaram. நான் Aruna Vijay. இந்த வாரம் இன்னொரு ஃபென்டாஸ்டிக் டிஷ்ஷோட வந்திருக்கேன். ஸோ இந்த சண்டே எங்கள் வீட்டில் பண்ணுற ஒரு ஸ்பெஷல் டிஷ், ஒரு classic Punjabi recipe, dal makhani jeera rice. I'm sure நீங்களாம் ரெஸ்டாரண்ட் போய் இந்த டிஷ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் ஈஸியாக எப்படி வீட்டில் செய்யலாம், பட் வித்தவுட் ஆனியன் கார்லிக் எப்படி செய்யணும்னு காமிக்க போகிறேன். இது கம்ப்ளீட்லி ஜெயின் வெர்ஷன். நம்ம பட்டர், ஆனியன், கார்லிக் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பட் பிஃபோர் ஸ்டார்டிங் வாங்க என்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ண போகிறேன்னு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். ஸோ பேசிக் வந்து இது ராஜ்மா, இது மார்க்கெட்டில் கிடைக்கும் பிங்க் ராஜ்மா. இது சீக்கிரம் குக் ஆகிடும். இந்த ராஜ்மா ஹாஃப் கப், கருப்பு உளுந்து பிளாக் உரத் தால்னு சொல்லுவாங்க, காலி தால், இது ஒன் கப். தடுக்காக்கு பே லீஃப், ஜீரகம், red chilli powder, pav bhaji masala, garam masala, பட்டை, உப்பு, கசூரி மேத்தி, சாப்ட் புதினா அண்ட் கொத்தமல்லி, நெய், க்ரீம். இது ஒரு பியூரி பண்ணி வச்ச தக்காளி அண்ட் பச்சை மிளகாவோட puree. So before we start நான் என்ன இன்க்ரீடியன்ஸ்ன்னு காமிக்கிறேன். இது பிங்க் ராஜ்மா, இது மார்க்கெட்டில் கிடைக்கும். இதுவும் அண்ட் இது ஹாஃப் கப் அண்ட் கல் கருப்பு உளுந்து, இது ரெண்டுமே நான் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு ப்ரெஷர் குக் பண்ணியிருக்கோம். அபவுட் டென் விசில்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் ப்ரெஷர் குக் பண்ணியிருக்கேன். இது இப்போ ரெடியாக இருக்குது. வாங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நெய் போட போகிறேன். யூஸ்வலாக பட்டர் யூஸ் பண்ணுவாங்க, பட் உங்களுக்கு தெரியும் நான் சொ நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் ஜெயின்ஸ் நாங்கள் பட்டர் யூஸ் பண்ண மாட்டோன்ட்டு. ஸோ நான் இப்போ வந்து நெய் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். ஸ்டார்டிங் வித் ஜீரகம், பட்டை ஒரு ஒரு சின்ன பீஸ் பட்டை, பிரிஞ்சி இலை ரெண்டு. இது போட்டதுக்கப்புறம் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் கலருக்காக ரெட் சில்லி பவுடர். இது Kashmiri red chilli powder, colour நல்லா கொடுக்கும். இது போட்டோன்னே இந்த தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டு, நம்ம ஆல்ரெடி இதில் பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால ரொம்ப காரம் வேண்டாம். ஜஸ்ட் கலருக்காக ஒரு table spoon Kashmiri red chilli powder use பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக இந்த டிஷ் வந்து பஞ்சாபி ஹோம்ஸ்லேயே எவ்ரி சண்டே ஸ்டாண்டர்டாக பண்ணுற ஒரு டிஷ்ஷு. இது ஓப்பன் பாட்டில் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா minimum eight to ten hours அவங்க இது ஓவர் நைட் குக் பண்ணுவாங்க. நீங்கள் எவ்வளோ குக் பண்ணுறீங்களோ சிம்மில் அந்த கேஸில் தால் போட்டதுக்கப்புறம் அவ்வளோ ஃப்ளேவர்ஸ் டெவலப் ஆகும். ஸோ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் பேஷன்ஸாக நிறைய ஒரு அட்லீஸ்ட் ஒரு half an hour forty five minutes எடுத்து இந்த டிஷ்ஷை குக் பண்ணுங்கள். ஃப்ளேவர்ஸ் பிரமாதமாக இருக்கும். ஸோ இந்த தக்காளியை நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் குக் பண்ணுவோம். டில் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். அந்த you can see எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துடும், அது வரைக்கும் குக் பண்ணணும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் போட்ட கலர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. தக்காளி குக் ஆனதுக்கப்புறம் இது பாவ் பாஜி மசாலா ஒரு teaspoon, garam masala half teaspoon, salt to taste. Because நம்ம ஆனியன் கார்லிக் யூஸ் பண்ணல, ஃப்ளேவருக்காக நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி அண்ட் புதினா ஆட் பண்ண போகிறேன். இது எல்லாமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். இந்த கிரேவி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் குக் ஆகட்டும். டில் தென் திண்டிவனம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒரு ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க. I'll see you soon.
நாம் இந்த வாரம் காண இருப்பது தமிழ் சமணர்களின் தலைமை பீடமான ஜினகஞ்சி ஜைன மடம் அமைந்துள்ள மேல் சித்தாமூர் கிராமமாகும். இந்த கிராமம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் உள்ளது. இது திண்டிவனத்திற்கு மேற்கில் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், செஞ்சிக்கு கிழக்கில் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், திண்டிவனம் செஞ்சி நெடுஞ்சாலையில் வல்லம் மற்றும் நாட்டார்மங்கலம் சந்திப்பில் இருந்து வடக்கே இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பனிரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த இந்த ஆலயம் பல்வேறு காலகட்டங்களில் வளர்ச்சி பெற்று நாம் இன்று காணும் இந்த பிரம்மாண்ட ஆலயமாக விளங்குகிறது. தமிழ்நாட்டிலேயே மிகவும் உயரமான விமானம் மற்றும் வாயில் கோபுரத்துடன் பல சன்னதிகளை உள்ளடக்கிய விசாலமான சமண ஆலயமாகும். இந்த ஆலயம் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. நாம் உள்ளே நுழையும் பிரதான வாயில் கருங்கற்களால் ஆன கொடகரை எனும் கோபுரத்தின் அடிப்பகுதியாகும். இது முழுவதும் கருங்கல்லில் செய்யப்பட்டுள்ளது. அதன் இரு மருங்கிலும் சமணர்கள் வழிபடும் நிகழ்கால இருபத்து நான்கு தீர்த்தங்கரர்களுடன் கடந்த மற்றும் எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்களையும் சேர்த்து முக்கால எழுபத்தி இரண்டு தீர்த்தங்கரர்களின் திரு உருவங்கள் கல்லில் அழகிய முறையில் செதுக்கப்பட்டுள்ளது. அதன் மேல் சுமார் பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட எழுபது அடி உயரத்தில் ஏழு அடுக்குகளை கொண்ட கோபுரம், தீர்த்தங்கரர்கள், யட்சன், யட்சிகளின் சுதை சிற்பங்கள் அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனை கடந்து உள்ளே சென்றால் தமிழக சமண ஆலயங்களிலேயே உயரமான மன தூய்மை கம்பம் எனும் மானஸ்தம்பம் மற்றும் சமீபத்தில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட துவஜஸ்தம்பம் எனும் கொடிமரம் காண்போர் அனைவரையும் கவரும் வண்ணம் அமைந்துள்ளது. இவை இரண்டும் சுமார் அறுபது அடி உயரம் கொண்டது. அதன் தெற்கே உள்ள உயரமான தூண்களைக் கொண்ட மண்டபத்தில் கடந்த நூற்றாண்டில் நிறுவப்பட்ட பகவான் பாகுபலி மற்றும் அறவாளி எனும் மங்கள சின்னம் உயர்ந்த பீடத்தில் நிறுவப்பட்டுள்ளது. அதனை கடந்து செல்லும் போது உள்ள மண்டபத்தில் தெற்கு பகுதியில் ஏறக்குறைய பத்தடி உயரமான மேடையில் ஒன்பதடி உயர கருப்பு சலவை கல்லால் ஆன நின்ற நிலையில் பகவான் நேமிநாத திருவுருவம் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்டுள்ளது. அதன் அருகில் இந்த ஆலயத்திற்கு வருகை புரிந்த சமணர்கள் போற்றும் திகம்பர துறவிகளின் பாத கமலங்கள் சிறிய பீடத்தின் மீது நிறுவப்பட்டுள்ளது. மண்டபத்தின் மேற்கு பகுதியில் உள்ள வாயிலை கடந்து உள்ளே சென்றால் அங்கு பிரமிக்கத்தக்க வகையில் கருங்கல்லில் செய்யப்பட்ட உயரமான தூண்களுடன் ஏறக்குறைய ஐந்தடி உயரத்தில் மகா மண்டபம் அமைந்துள்ளது. சுற்றுவலப் பாதையின் வடமேற்கு மூலையில் பசுமை நிறைந்த மரங்களைக் கொண்ட சிறிய நந்தவனம் உள்ளது. சுற்றுவலம் முடித்து முகமண்டபத்தை கடந்து சென்றால் பெரியதொரு அர்த்த மண்டபம், ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அமர்ந்து மூலவரை தரிசனம் செய்யவும் பூஜை செய்யும் வகையிலும் அமைந்துள்ளது. இதனை அடுத்த கருவறையில் நான்கடி உயர பீடத்தின் மேல் கருங்கல்லில் செய்யப்பட்ட பனிரண்டு அடி உயரமுள்ள அமர்ந்த நிலையில் பகவான் பார்ஸ்வநாதரின் திருவுருவம் காண்போர் அனைவரையும் பக்தி பரவசத்தில் ஆழ்த்தும் என்பதில் ஐயமில்லை. பொதுவாக சமண சிற்பங்களுக்குரிய எட்டு வித சிறப்பம்சங்களான சிம்மாசனம், சுடர்மண்டலம் எனும் பிரபாவலயம், அசோகமரம், சாமரம் வீசுபவர்கள், முக்குடை, மலர் மழை, துந்துபி திவ்ய தொனியுடன் விளங்குகிறது. பகவானின் தலைக்கு மேல் ஐந்து தலை பாம்பு படம் விரித்த நிலையிலும் அதன் மேல் முக்குடையும் அதன் உச்சியில் சிங்கமுக அமைப்பும் உள்ளது. இவரது தலைக்கு இருபுறமும் பிரபையில் சிறிய அளவிலான மற்ற இருபத்து மூன்று தீர்த்தங்கரர் சிற்பங்கள் அழகுற வடிக்கப்பட்டுள்ளது. பீடத்தின் அடிப்பகுதியில் தரணேந்திர யட்சன் மற்றும் பத்மாவதி யட்சினியின் திரு உருவங்களும் எட்டு வித மங்கள சின்னங்களும் பொறிக்கப்பட்டுள்ளது என்பது மிகவும் சிறப்பு. சமண ஆலயங்களில் பூஜை செய்பவர்களை உபாத்தியாயர் அல்லது வாத்தியார் என்று மிகுந்த மரியாதையுடன் அழைப்பது வழக்கம். அவர்கள்தான் இல்லற வாழ்வில் பிறப்பு முதல் இறப்பு வரை நடைபெறும் அனைத்து சடங்குகளையும் நிகழ்த்துவார்கள். அவர்கள் சமண சமய தத்துவங்களை கற்றறிந்து மற்றவர்களுக்கும் எடுத்துரைப்பதில் வல்லவர்களாக திகழ்ந்தனர். இங்குள்ள மூலவர் இருபத்து மூன்றாம் தீர்த்தங்கரரான பகவான் பார்சுவநாதருக்கு கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக முறைப்படி அபிஷேகம் பூஜை செய்து வரும் திரு நேமிராஜ் வாத்தியார் அவர்களின் அனுபவ பகிர்வை காண்போம்.
நமோ நமः. ஸ்ரீமன்னம்ரசுராசுரேந்திரமுட பிரத்யோதரத்ன பிரபः பாஸ்வத்பாதனகேந்தன பிரபஜனான் போதிந்தவஸ்தாயினः ये सर्वे दिनशुद्धसूर्यनुगताः सेवाडलस्यार्धवरान् सुत्यायोपि दिनैस्याय பஞ்சபுரவாக குர்வந்து தே மங்களாய நமோ நமः. மேல் சித்தாமூர் ஜினாலயம் என்பது பார்ஸ்வநாதராக அமைக்கப்பட்டது. இது சாந்தி மாமுனி என்பவரால் நிர்மாணிக்கப்பட்டது. பல்லவராஜ காலத்தில் ஏற்பட்ட மகா ஜினாலயம். இது வரும் ராஜகோபுரம் வழியாக வரும்போது எழுபத்தி ரெண்டு தீர்த்தங்கர் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு துவஜஸ்தம்பம், திக்பாலகர் பூஜை பீடம், மானஸ்தம்பம், பாகுபலி பகவான், நேமிநாத பகவான், பார்ஸ்வநாத பகவான், அது அருகாமையிலேயே ஆம்பிரகுஷ்மாண்டி அமைந்துள்ளது.
ஸோ நம்ம தால் மக்னியோட பேஸ் கிரேவி அழகாக குக் ஆயிடுச்சு. You can see oil எல்லாம் சைடில் ரிலீஸ் ஆயிடுச்சு, which means நம்ம கிரேவி குக் ஆயிடுச்சு. ஸோ இதில் ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த சோக் பண்ணி வச்ச ராஜ்மா அண்ட் தால் ஒரு டென் விசில்ஸ்க்கு ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்கேன். அது ரெடியாக இருக்குது. இப்போ அதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த நான் சோக் பண்ணி குக் பண்ணி வச்ச தாலை இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது எவ்ரி பஞ்சாபி ஹவுஸ் ஹோல்டில் சண்டே ஸ்டேப்பிள் லஞ்சுன்னு கூட சொல்லலாம். இன்ஃபேக்ட் நானும் ரெஸ்டாரண்ட் போனால் கண்டிப்பாக அந்த டிஷ் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன் கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எவ்வளோ நேரம் குக் பண்ணுறீங்களோ அவ்வளோ அந்த டிஷ்ஷு டேஸ்டியாக வரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த டிஷ்ஷை நீங்கள் எவ்வளோ பேஷன்ஸோட குக் பண்ணுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். At least thirty to forty five minutes ஒரு கவர் பண்ணி குக் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ தேர்ட்டி மினிட்ஸ் குக் ஆகட்டும். டில் தென் நீங்கள் திரும்பி திண்டிவனம்ல இருக்க அந்த ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க. I'll see you soon.
பகவான் பார்சுவநாதரை தரிசனம் செய்து வெளியே வரும்போது முகமண்டபத்தின் வடக்கே யட்சி தர்மதேவிக்கென ஒரு சிறிய சன்னதி பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. பார்சுவநாதர் ஆலய முகமண்டபம் திருச்சுற்றுப்பாதையை தாண்டி வெளியே வரும்போது வடக்கில் பெரிய சன்னதி, இருபத்தி இரண்டாம் தீர்த்தங்கரரான பகவான் நேமிநாதருக்கென அர்த்த மண்டபம் மற்றும் முக மண்டபத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள கருவறையில் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த பளபளப்பான கருப்புக்கல்லில் செதுக்கப்பட்ட எட்டடி உயரமுள்ள பிறந்த மேனியுடன் நின்ற நிலையிலான பகவான் நேமிநாத திருவுருவம் தெற்கு நோக்கி உள்ளது. இந்த சிலை சென்னை மயிலாப்பூரில் இருந்த சமண ஆலயம் ஒன்றிலிருந்து கடல் கோளால் அழிவுறும் என அறிந்து பாதுகாப்பு கருதி இங்கு எடுத்து வரப்பட்டதை கல்வெட்டுச் செய்தி கூறுகிறது. இந்த செய்தி கர்னல் மெக்கன்சி சுவடி தொகுப்பிலும் இடம்பெற்றுள்ளது. இச்சிற்பத்தில் முக்குடையும் அதற்கு மேலாக சிங்கமுக அமைப்பும் கால்களுக்கருகில் நேமிநாதரின் சர்வான யட்சன் மற்றும் குஷ்மாண்டினி யட்சனியும் சிறிய அளவில் வடிக்கப்பட்டுள்ளது. நேமிநாதர் ஆலயத்தின் சுற்றுவலப் பாதையின் மேற்கு பகுதியில் சாசன தேவ தேவியர்கள் முறையே பிரம்மதேவர், கணதரர், தற்போது மகாலட்சுமி, சரஸ்வதி, பத்மாவதி அம்மன், ஜுவாலா மாலினி அம்மன் ஆகியோருக்கு தனித்தனியாக ஐந்து சன்னதிகள் உள்ளன. இந்த சன்னதிகள் சுமார் ஐந்தடி உயர முக மண்டபத்துடன் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் கிழக்கு பகுதியில் இருந்த மண்டபத்தில் பகவான் மகாவீரர், சாந்திநாதர் மற்றும் ஆங்காங்கே கிடைக்கப்பெறும் தீர்த்தங்கரர் சிற்பங்கள், பாத கமலங்கள் வழிபாட்டிற்கு பிற்காலத்தில் சன்னதியாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் கிழக்கு பகுதியில் கேத்திர பாலருக்கென சிறிய சன்னதி உள்ளது. சுற்றுமதிலுக்கும் நேமிநாதர் ஆலயத்திற்கும் இடையே மற்றெந்த சமண ஆலயத்திலும் இல்லாத சிறப்பான கலையம்சங்களுடன் ஐந்தடி உயரத்தில் எந்த ஒரு சுற்றுச்சுவருமின்றி திறந்த நிலையில் கருங்கல்லிலான பதினாறு கால் மண்டபம் நிறுவப்பட்டுள்ளது. இதன் ஒவ்வொரு சதுர வடிவ தூணிலும் பக்கத்திற்கு மூன்று நிலைகளில் சிற்பங்கள் என நான்கு பக்கங்களிலும் சேர்த்து பனிரண்டு சிற்பங்கள், மொத்தம் பதினாறு தூண்களில் உள்ள சிற்பங்கள் நூற்று தொன்னூற்றி இரண்டும் சமண சமய கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு கலை நுணுக்கத்துடன் திகழ்கிறது.
இதுவே இந்த வளாகத்தின் மிகச்சிறந்த அம்சமாக உள்ளது. இந்த மண்டபத்திற்கு ஏறிச் செல்லும் படிக்கட்டுகள் உள்ள தரைப்பகுதியில் மிகவும் உயரமான சிற்ப வேலைப்பாடுகளுடன் பனிரண்டு தூண்களைக் கொண்ட முக மண்டபம் உள்ளது. இந்த ஆலய வளாகம் சுமார் இரண்டடி அகலமும் இருபது அடி உயரமும் கொண்ட திருச்சுற்று மதிலுடன் பிரம்மாண்டமாக திகழ்கிறது. இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் எங்கே உள்ள மலைநாதர் ஆலயம், திருத்தேர், ஜினகஞ்சி ஜைன மடம், விமானத்தின் முதல் தளத்தின் உட்பகுதியில் உள்ள ஓவியங்கள், பதினாறு முக்கியமான கல்வெட்டுகள் மற்றும் வருகை தரும் பயணியர் வசதிகளை காண்போம்.
So welcome back. அந்த தால் குக் ஆகிற வரைக்கும் I'm just going to show you இந்த ஜீரா ரைஸ் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்ட்டு. ஸோ யூஸ்வலி இந்த தால் மக்னி வந்து ஜீரா ரைஸ் கூட தான் சர்வ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பேனில் நெய், ஸோ பேனில் நெய் ஊற்றிட்டேன். இந்த தால் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் அழகாக குக் ஆகட்டும். ஸோ டில் தென் இதோட டெம்பரிங் ஃபினிஷ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நெய் போட்டிருக்கேன். ஜீரா ரைஸோட மெயின் இன்க்ரீடியன்ட்டு ஜீரா தான். ஸோ நல்லா தாராளமாக போடுங்க ஜீரா. ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஜீரா. நான் இது குக் பண்ணி வச்சுருக்க ரைஸ் இருக்குது, இது நல்லா ஊற வச்சு குக் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரெகுலர் ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணலாம், இன்னும் நல்லா ஃப்ளேவர் வரும். இந்த குக் பண்ண ரைஸ் இதில் ஆட் பண்ண போகிறேன். இதை நீங்கள் லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு கூட செய்யலாம் இந்த டிஷ்ஷை, ஜீரா ரைஸு. ஜீரா குக் ஆனதுக்கப்புறம் உப்பு, சால்ட் தேவையான அளவு, கொத்தமல்லி நல்லா ஃபைனாக நறுக்கியது. அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான ஜீரா ரைஸ் ரெடி. இந்த தாலும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம பிளேட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ஜீரா ரைஸ் ரெடி. நான் கேஸ் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். வாங்க தால் பார்க்கலாம். எவ்வளோ அழகாக அந்த எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு சைடில். அண்ட் தாலும் சூப்பராக குக் ஆகிருக்கு. ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நான் அதை ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணியிருக்கேன். ஃப்ளேவர்ஸ் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஸோ இப்போது let's plate this dish now. So final touch இந்த டிஷ் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கசூரி மேத்தி, இது கா ட்ரை பண்ண வெந்தயம் மார்க்கெட்டில் கிடைக்கும், அது பேர் கசூரி மேத்தி. இது ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன்.
வீட்டில் வச்சிருக்க க்ரீம், பால் ஏடு வருது இல்லையா, அதோட க்ரீம் இது. அந்த கொஞ்சம் ரிச்னஸ்க்காக. பஞ்சாபி டிஷ்ஷஸ் யூஸ்வலி ரொம்ப ரிச்சாக இருக்கும். அவங்க நிறைய பட்டர் அண்ட் க்ரீம் அவங்க குக்கிங்கில் யூஸ் பண்ணுவாங்க. அதான் அவங்களோட குக்கிங்கோட you know star பாயிண்ட்டே. ஒரு கலர் சேஞ்ச் தெரியுதா? இவ்வளோ அழகாக இருக்குது. அந்த டார்க் ப்ரௌன் லைட் ப்ரௌன் அந்த ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி தால் மக்கனி இப்போ ரெடி ஆயிடுச்சு. என்னோட favourite Sunday special dal makhani ready. வாங்க இதை பிளேட் பண்ணலாம். என்னோட Sunday special meals starting with jeera rice. ஒரு அரோமேட்டிக் ஜீரா ரைஸ், நெய்யோட வாசனை, அந்த ஜீராவோட ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் என்னோட ஃபேவரட் தால் மக்னி அண்ட் கொஞ்சம் சாலட் பை the side. இந்த டிஷ்ஷை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக க்ரீம், அந்த ஹோட்டல் டச் கொடுக்கறதுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் தால் மக்னி. சொன்னால் நம்புவீங்களா, இந்த ஃபென்டாஸ்டிக்கான ஹோட்டல் ஸ்டைல் தால் மக்னி நான் வீட்டில் செஞ்சுருக்கேன். தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஆச்சுங்க இந்த டிஷ்ஷை கம்ப்ளீட்டாக எனக்கு செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பட் பிஃபோர் that நான் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் ஃபஸ்ட்டு. சூப்பராக இருக்குங்க. என்னோட favourite hotel style dal makhani நான் வீட்டிலே செஞ்சுருக்கேன். இது ஹார்ட்லி தேர்ட்டி மினிட்ஸ் தாங்க ஆச்சு ஃபுல் டிஷ்ஷை ட்ரை பண்ணுறதுக்கு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக அது வீட்டில் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் ரெஸ்டாரண்ட் போய் ஆர்டர் பண்ணவே மாட்டீங்க, அவ்வளோ அமேசிங்காக இருக்குது. So see you again next week in Amudham Aahaaram with another fantastic recipe. Till then, bye.